ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பாருங்கள், நாங்கள் கழனிக்கா வந்தோம். நல்லா இருந்துச்சு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. அதனால் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா சிலு சிலு சிலுன்னு காற்றடிக்குது. வானம் மேகமூட்டமாக இருக்குங்களா, அதனாலே என்னன்னு தெரியல, குட்டி குளிர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கழனிக்கா வந்துட்டோம்ல, குளிருது. பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பசுமையாக நல்லா இருக்குல்ல பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஃபீல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா? மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வானம் மேகமூட்டமாக இருக்குது, மழை வருமா என்னன்னு தெரியல. ஆனால் குளிருது, சிலு சிலுன்னு காற்றடிக்கிறது, குளிருது பாருங்கள். அதுதான் ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டு? இதை பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். காற்று சிலு சிலுன்னு வீசுறது, அது வந்து நல்லா இருக்குது பாருங்கள். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாட்டர்டே ஸ்பெஷல் என்ன? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.